Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா pallipalayam chicken தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு சைட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டிஷ் தாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு வரமிளகாவை நல்லா உள்ளே இருக்க விதையை நீக்கிட்டு தோல் மட்டும் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாங்க. நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லைன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து வெங்காயம் நல்லா சீக்கிரமாக டக்குன்னு வதங்கிருங்க. வெங்காயத்தை சேர்த்திட்டு நல்லா வந்து வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக ஆகந்தனி நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா இதுக்கு வந்து நம்ம மசால் வந்து எதுவுமே சேர்க்க மாட்டோங்க. ஏன்னா இந்த வரமிளகாவோட காரமே நமக்கு இந்த சிக்கன் எல்லாத்துக்குமே நல்லா கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசம் இல்லாமல் நல்லா உங்களுக்கு அந்த எண்ணெயிலே வதங்கி நல்லா உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்திருக்குன்ட்டு. இந்த டைமுக்கு நம்ம சிக்கனை வந்து சேர்த்திக்கலாங்க. சிக்கனை சேர்த்திட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து அந்த மஞ்சத்தூள் உப்போட சிக்கனை வந்து நல்லா வந்து வறு வறுத்தெடுத்துக்கலாம். நல்லா அந்த மஞ்சத்தூள் உப்புலேயே நல்லா ஃப்ரை பண்ணும்போது சிக்கன் நல்லா வந்து சுருண்டு வருங்க. நல்லா தண்ணி விட்டு வரும். நல்லா வந்து சிக்கனை நல்லா வந்து வதக்கி விடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்திருக்குன்னு. அதோட இன்னும் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நல்லா தண்ணி சுண்டி வர்றப்ப நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லைங்க, அந்த டைமுக்கு நம்ம ஒரு கொத்து மல்லித்தழை போட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சிக்கன் வெந்து வந்திருக்குன்ட்டு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. நம்ம இது வந்து பிரியாணி இல்லைன்னா வெஜ் ரைஸு புலாவ் இதோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நல்லா காரசாரமாக இருக்கும். நம்ம ஒன்லி வரமிளகாய் மட்டும்தான் சேர்த்திருக்கோம். நல்லா ட்ரையாக நல்லா ஃப்ரையாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டிஷ் வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். Thank you friends.